அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சிலருக்கு வந்து நம்ம வீட்டில் குழந்தைகள் வந்து சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ரொம்பவுமே ஃபீலிங் இருக்கும். என்னதான் நம்ம வந்து திட்டினாலும் அடித்தாலும் அவங்க வந்து அவங்க ஆவரேஜ் நிலையை வந்து தாண்ட மாட்டேங்கிறாங்க. ரொம்பவுமே ஒவ்வொரு குழந்தைகளும் கொஞ்சம் படிப்பில் ரொம்பவுமே மந்தமாக இருப்பாங்க. இது வந்து அந்த குழந்தைகளோட தப்பு கிடையாது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய தசா புத்திகள் இந்த மாதிரி காரணமாக கூட இருக்கலாம். இல்லை ஏதாவது வெளிப்புற சுற்றுச்சூழ்நிலையினாலையும் இருக்கலாம். இல்லை அவங்க மன ரீதியான ஏதாவது தொந்தரவு இருக்கலாம். திறன் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். இதில் ஏதோ ஒரு காரணத்தினால தான் குழந்தைகள் வந்து சரியாக படிக்காமல் இருக்கிறாங்க. இந்த இந்த நிலை மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பூஜை மட்டும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அவங்களுடைய படிக்கும் திறன் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதம் இந்த பூஜையை நீங்கள் துவங்கலாம். இந்த பூஜை பார்த்தீங்கன்னா நம்ம சரஸ்வதி தேவிக்கு நம்ம வீட்டில் செய்யக்கூடிய பூஜை. மாசி மாதத்தில் வளர்பிறை பஞ்சமியில் இந்த பூஜையை ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த பூஜைக்கு வந்து பெருசாக ஒன்றும் பெரிய ஐதீகம் கிடையாது. பெருசாக நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட வேண்டியதும் கிடையாது. உங்கள் வீட்டில் சரஸ்வதி ஃபோட்டோ மட்டும் இருந்தால் போதும். சரஸ்வதி ஃபோட்டோவுக்கு வந்து நீங்களும் உங்கள் குழந்தைகளும் சேர்ந்து மலர்களால் அலங்கரித்து மலர் உங்களுக்கு என்ன பூக்கள் வாங்க முடியுமோ அந்த பூக்கள், பலவித பூக்கள் கூட வாங்கலாம். இந்த மாதிரி பூக்களால் அலங்கரித்து அப்புறம் அந்த பூவினால் அந்த சரஸ்வதி தேவிக்கு 108 போற்றி சொல்லி நீங்கள் மலர்களால் அர்ச்சனை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைகளுடைய ஞாபக சக்தி ரொம்ப அதிகமாகும். அந்த சரஸ்வதி தேவியோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இது நீங்கள் மாசி மாதம் தொடங்கி அடுத்த மாசி வரைக்கும், நீங்கள் அடுத்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமி திதி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். ஒரு வருடம் கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் செய்யணும். அப்படி உங்களுக்கு இந்த பூஜை ரொம்ப பிடிச்சிருச்சு, எங்களுக்கு ரொம்ப நல்லா குழந்தைகளுடைய வளர்ச்சி மேம்பாடு தெரியுது அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் குழந்தைகள் படிக்கும் வரைக்கும் நீங்கள் இந்த பூஜையை செஞ்சுட்டே வரலாம். கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நிறைய மதிப்பெண்கள் பெற வாய்ப்பு நிறைய இருக்குது. நீங்கள் இந்த பூஜை செய்யும்போது உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் எது வேணாலும் சரி, கடல மிட்டாய் கூட வைக்கலாம். என்ன உங்கள் வீட்டில் உங்களால் முடியுமோ அந்த நெய்வேத்தியத்தை வச்சுட்டு நீங்கள் பூஜை செய்யலாம். குழந்தைகள் மெயினாக குழந்தைகள் வந்து இந்த பூஜையில் கலந்துக்கணும். அவங்களே செஞ்சாங்க அப்படின்னா ரொம்பவுமே சிறப்பு. அந்த சரஸ்வதி தேவியோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இது வளர்பிறையில் மாசி மாதத்தில் வரக்கூடிய சுக்லபட்ச பஞ்சமி, அதாவது வளர்பிறை பஞ்சமியில் ஆரம்பித்து நீங்கள் ஒவ்வொரு மாதமும் பஞ்சமி திதியில், வளர்பிறை பஞ்சமி திதியில் நீங்கள் சரஸ்வதி தேவிக்கு பூஜை செஞ்சுட்டே வரலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டே வரும்போது கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கும். இதில் இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.